நாடாளுமன்ற மக்களவையின் எதிர்க்கட்சித் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு ராகுல்காந்தியின் செயல்பாடுகள் இந்திய அரசியலில் அனல் கிளப்புவதாக மாறியுள்ளன. குறிப்பாக குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான எதிர்க்கட்சிகளின் விவாதத்தை மக்களவையில் தொடங்கி வைத்து பேசிய rahul gandhi சிவபெருமான் படத்துடன் தமது தாக்குதலை தொடங்கினார். பாஜகவின் தேர்தல் பின்னடைவு, குறிப்பாக அயோத்தியை உள்ளடக்கிய ஃபைசாபாத் தொகுதியில் பாஜக தோல்வியடைந்தது, பாஜகவின் இந்துத்வா, நீட் தேர்வு முறைகேடுகள் என ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பாஜகவையும் மோடியையும் கடுமையாக சாடினார்.
The Prime Minister, of course, who has a direct connection with God, speaks directly to God. Yes, the Paramatma speaks to Modi ji's Atma directly.
ராகுல்காந்தியின் பேச்சால் திணறிப்போன பாஜக எம்பிக்கள் கூச்சலிட்டு கடும் அமளியில் ஈடுபட்டனர். 2014 பிரதமராக பதவியேற்ற பிறகு முதல் முறையாக மோடி எழுந்து பதில் சொல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. மூத்த அமைச்சர்களான ராஜ்நாத் சிங் மற்றும் அமித்ஷா ராகுல்காந்தியின் பேச்சுக்கு பதிலளித்தனர். அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹானும் ராகுல்காந்தியின் பேச்சுக்கு பதிலளித்தார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகான முதல் கூட்டத்தொடரில் ராகுல்காந்தியின் முதல் பேச்சே அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இந்த சூழலில் தங்களை வெல்லவே முடியாது என இருமாப்பில் இருந்த மோடியையும் பாஜகவையும் எதிர்த்து rahul gandhi வென்று காட்டியது எப்படி? ராகுல்காந்தியின் தேர்தல் பிரச்சாரமும் யுக்திகளும் எப்படி அமைந்திருந்தன? எதிர்க்கட்சி தலைவராக பதவியேற்ற பின் ராகுல்காந்தியின் செயல்பாடுகள் எப்படி அமைந்துள்ளன என இப்போது பார்க்கலாம். 2004ஆம் ஆண்டு யாரும் எதிர்பார்க்காத நிலையில் அமேதி தொகுதியின் congress வேட்பாளராக அரசியலுக்கு அறிமுகமானார் rahul gandhi. 10 ஆண்டுகள் ஆளுங்கட்சி, 10 ஆண்டுகள் எதிர்க்கட்சி என அரசியலில் 20 ஆண்டுகள் அனுபவம் கொண்ட தலைவராக rahul gandhi உருவெடுத்துள்ளார். 2014 மற்றும் 2019 தேசிய அளவில் வலுவான கூட்டணி இல்லாமல் தேர்தலை சந்திக்க வேண்டிய நிலையில் இருந்த congress கட்சிக்கு 2024 நாடாளுமன்ற தேர்தல் சரியான களமாக மாறியது. congress உள்ளிட்ட 37 எதிர்க்கட்சிகளை கொண்ட வலுவான கூட்டணியாக உருவெடுத்த இந்தியா கூட்டணியின் முகமாக மாறினார் rahul gandhi. ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிரான தொடர் போராட்டங்களின் உச்சமாக கடந்த ஆண்டு செப்டம்பர் 7ஆம் தேதி இந்திய ஒற்றுமை நடைபயணத்தை தொடங்கினார் rahul gandhi. கன்னியாகுமரியில் தொடங்கிய இந்த நடைபயணத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தேசிய கொடியை ராகுல்காந்தியிடம் கொடுத்து தொடங்கி வைத்தார்.
rahul gandhi நடைபயணம் சென்ற இடங்களில் எல்லாம் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வரவேற்பளித்தது பாஜகவை மிரள வைத்தது. கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை நடைபெற்ற ராகுல் காந்தியின் முதல் யாத்திரையைப் போலவே மணிப்பூரிலிருந்து மும்பை வரை நடைபெற்ற ராகுல் காந்தியின் இந்திய ஒற்றுமை நீதிக்கான பயணமும் மாபெரும் வெற்றி பெற்றது. இரண்டு யாத்திரைகளின் மூலமாக இந்தியா முழுவதும் சுற்றி வந்ததால் கிடைத்த பெரும் அனுபவத்தோடு நாடாளுமன்ற தேர்தல் களத்திற்கு வந்தார் rahul gandhi. தேர்தல் பத்திரங்களை முன்வைத்து பாஜகவை இந்தியா கூட்டணி கட்சிகள் கடுமையாக விமர்சித்து வந்த நிலையில் அரசியலில் கருப்பு பண புழக்கத்தை தடுப்பதற்காக நீண்ட ஆலோசனைக்கு பிறகு கொண்டுவரப்பட்டதுதான் தேர்தல் பத்திர திட்டம் என மோடி விளக்கம் அளித்தார். மோடியின் பேச்சுக்கு பதிலடி கொடுத்த rahul gandhi, பாஜகவுக்கு தேர்தல் பத்திரங்கள் வழங்கியவர்களுக்கு மட்டுமே ஒன்றிய அரசின் முக்கிய ஒப்பந்தங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். அமலாக்கத்துறை, சிபிஐ மற்றும் வருமான வரித்துறை போன்ற விசாரணை அமைப்புகளை கொண்டு மிரட்டி பணம் பறிக்கும் தேர்தல் பத்திர ஊழலுக்கு மூளையாக செயல்பட்டவர் மோடிதான் என்றும் புகார் கூறினார். ஊழலில் சாம்பியன் மோடிதான் என்பது இந்தியாவுக்கே தெரியும் என்றும் rahul gandhi விமர்சித்தார். ராகுல் காந்தியின் ஜாதிவாரி கணக்கெடுப்பு வாக்குறுதிக்கு கிடைத்த வரவேற்பை பார்த்த மோடி எதிர்மறை கருத்துக்களை முன்வைக்க தொடங்கினார். பட்டியலின, பழங்குடியின மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டை பறித்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க congress முயற்சிப்பதாக மோடி குற்றஞ்சாட்டினார். ஊடுருவல்காரர்கள் அதிக குழந்தைகளை பெற்றுக் கொள்வதாகவும் மக்களின் சொத்துக்களை பறித்து ஊடுருவல்காரர்களுக்கு இந்தியா கூட்டணி கட்சியினர் கொடுத்து விடுவார்கள் என்றும், குறிப்பாக தாலியை கூட congress கட்சி பறித்துவிடும் என்றும் அவர் புகார் கூறினார். இது மேலும் தீவிரமாகி 2 எருமை மாடுகள் இருந்தால் ஒரு எருமை மாட்டை congress கட்சி பறித்துவிடும் என்று கூட மோடி பேசினார். குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து விடுவார்கள் என்ற குற்றச்சாட்டை இறுதி கட்டம் வரை மோடி தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டிருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இடஒதுக்கீட்டுக்கான 50% உச்சவரம்பை உயர்த்த பாஜக தயாரா என rahul gandhi கேள்வி எழுப்பினார். அதற்கு பாஜகவிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. மோடியையும் அதானியையும் ஒப்பிட்டு rahul gandhi தொடர்ந்து விமர்சித்து வந்த நிலையில் அதானி அம்பானியிடமிருந்து டெம்போக்களில் பணத்தை வாங்கிக் கொண்டு அவர்களை பற்றி பேசுவதை rahul gandhi நிறுத்திவிட்டதாக மோடி குற்றஞ்சாட்டினார். இதற்கு பதிலடி கொடுத்த rahul gandhi, இவ்வளவு நாட்கள் அதானியை பற்றி பேசாமல் இருக்க மோடி எத்தனை டெம்போக்களில் பணம் வாங்கினார் என கேள்வி எழுப்பினார்.
नॉर्मली आप बंद कमरों में अदानी जी अंबानी जी की बात करते हो, पहली बार आपने पब्लिक में अदानी अदानी अंबानी बोला।
और आपको ये भी मालूम कि ये टेम्पो में पैसा देते हैं, क्या ये आपका पर्सनल एक्सपीरियंस है क्या?
அதானியும் அம்பானியும் அரசியல் கட்சிகளின் வாயை அடைக்க டெம்போக்களில் பணம் கொடுக்கிறார்கள் என்றால் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ ஆகிய அமைப்புகள் நடவடிக்கை எடுக்காமல் என்ன செய்து கொண்டிருக்கின்றன என்றும் rahul gandhi கேள்வி எழுப்பினார். இதையடுத்து அதானி அம்பானி குறித்து பேசுவதையே பிரதமர் மோடி தவிர்க்க தொடங்கிவிட்டார். மோடியின் டெம்போ குறித்த பேச்சுக்கு மேடைகளில் பதிலளித்தது மட்டுமின்றி ஒரு நாள் டெம்போவில் தொழிலாளிகளுடன் பயணித்து வீடியோ வெளியிட்டார் rahul gandhi. rahul gandhi செல்லும் இடங்களில் மக்களின் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே சென்றது. குறிப்பாக பீகார், உத்தரப்பிரதேசம், மராட்டியம் உள்ளிட்ட மாநிலங்களில் rahul gandhi பங்கேற்ற பொதுக்கூட்டங்களில் மக்கள் கூட்டம் பல்லாயிரக்கணக்கில் திரண்டது. உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவ், rahul gandhi இணைந்து நடத்திய பிரச்சார கூட்டங்களில் கட்டுக்கடங்காத அளவுக்கு கூட்டம் திரண்டது. குறிப்பாக பிரயாக்ராஜ் பகுதியில் ராகுல் மற்றும் அகிலேஷ் சென்ற கூட்டத்திற்கு 5 லட்சத்திற்கும் அதிகமானோர் திரண்டதால் பிரச்சாரத்தை முன்கூட்டியே முடிக்கும் நிலைமை ஏற்பட்டது.
लेकिन ये उत्साह जोश हमें अपनी वोट डालने की तारीख तक के लिए रखना है।
ஒடிஷாவின் புகழ்பெற்ற தெய்வமான பூரி ஜெகநாதரே மோடியின் பக்தர்தான் என்று பாஜக நிர்வாகி சம்பித் பத்ரா பேசிய ஒரு வாரத்திற்குள் தான் மனித பிறவியே கிடையாது, கடவுளால் பூமிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் மோடி பேசியது மிக பெரிய விவாத பொருளானது. முக்கிய திட்டங்களை நிறைவேற்றவே கடவுள் தன்னை அனுப்பி வைத்துள்ளதாகவும் தனது தாயின் மறைவுக்கு பிறகே தான் மனித பிறவி அல்ல என்பதை உணர்ந்ததாகவும் அவர் கூறினார். கொரோனாவால் ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்து கொண்டிருந்த போது மோடி பாத்திரங்களை தட்டி ஒலி எழுப்பச் சொன்னதாக விமர்சித்த rahul gandhi இப்படிப்பட்ட ஒருவரையா கடவுள் அனுப்பி வைத்தார் என கேள்வி எழுப்பினார். அம்பானி அதானிகளுக்கு உதவி செய்யவே அவரை பரமாத்மா அனுப்பி வைத்ததாகவும் ஏழைகளுக்கு உதவி செய்ய அல்ல என்றும் அவர் கூறினார். மக்களவை தேர்தலுக்கு பிறகு அமலாக்கத்துறை விசாரணையிலிருந்து தப்பிக்கவே பரமாத்மாவை மோடி துணைக்கு அழைப்பதாகவும் rahul gandhi குற்றஞ்சாட்டினார். தன்னை பரமாத்மா என கூறிக்கொண்ட மோடியை rahul gandhi விமர்சிக்கும் இந்த பேச்சு சமூக வலைதளங்களில் வைரலானது.
नरेंद्र मोदी बायोलॉजिकल नहीं है। नरेंद्र मोदी जी ऊपर से टपक के आए हैं कि परमात्मा ने उनको अदानी जी की मदद करने के लिए भेजा है, अंबानी जी की मदद करने के लिए भेजा है।
இதேபோல 1982ஆம் ஆண்டு ரிச்சர்ட் அட்டன்பரோ காந்தி என்ற திரைப்படத்தை தயாரித்த பிறகே மகாத்மா காந்தி குறித்து உலகம் அறிந்து கொண்டதாக மோடி கூறியது கடும் கண்டனத்திற்கு உள்ளானது. RSS வாயிலாக உலக கண்ணோட்டத்தை அறிந்தவர்களுக்கு கோட்சேவை பற்றி மட்டுமே தெரியும் என rahul gandhi விமர்சித்தார்.
शाखाओं में जिनकी वर्ल्ड व्यू बनती है वो गांधी जी को नहीं समझ सकते, वो गोडसे को समझते हैं, गोडसे के रास्ते को अपनाते हैं। गांधी जी पूरी दुनिया के लिए एक इंस्पिरेशन थे। Martin Luther King Junior, Nelson Mandela, Albert Einstein, ये सब लोग गांधी से इंस्पायर हुए। हिंदुस्तान में करोड़ों लोग गांधी का रास्ता अपनाते हैं, अहिंसा और सत्य के रास्ते पे चलते हैं। लड़ाई सत्य और असत्य के बीच में है, हिंसा और अहिंसा के बीच में है। हिंसा के लोग, असत्य के लोग ना अहिंसा को समझ सकते हैं, ना सत्य को समझते हैं।
2014, 2019 நாடாளுமன்ற தேர்தல்களில் தோல்வி, பல மாநில சட்டமன்ற தேர்தல்களில் தோல்வி என துவண்டு கிடந்த congress கட்சிக்கு rahul gandhiயின் யாத்திரைகளும் சூறாவளி பிரச்சாரமும் புதிய உற்சாகத்தை அளித்தன. குறிப்பாக 2023 இறுதியில் நடைபெற்ற மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் மாநில சட்டப்பேரவை தேர்தல்களில் congress தோல்வியடைந்த போதும் கூட மனம் துவண்டு விடாமல் பாஜகவுக்கு எதிரான போராட்டத்தில் முன்வரிசை தளபதியாக நின்றார் rahul gandhi. அயோத்தி ராமர் கோயிலை மையப்படுத்தி பாஜக தனது பிரச்சாரத்தை வடிவமைத்த போது மக்கள் நலத்திட்டங்களுக்கான வாக்குறுதிகளால் மட்டுமே அதனை எதிர்கொண்டார். இந்திய ஒற்றுமை பயணங்களுக்கு பிறகு ஒரு தேர்ந்த அரசியல்வாதியாக rahul gandhi தனது பிரச்சாரத்தை வடிவமைத்துக் கொண்டார். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசின் 10 ஆண்டு கால சாதனைகளை மக்களிடம் கொண்டு சேர்த்தது மற்றும் புதிய வியூகங்கள் rahul gandhiக்கு கைகொடுத்தன. வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு, வருமானத்தில் ஏற்றத்தாழ்வு, வறுமை போன்ற பிரச்சினைகளை முன்வைத்து மோடிக்கு எதிரான பிரச்சாரத்தை கட்டமைத்தார் rahul gandhi. மணிப்பூரில் இருந்து மும்பை வரை rahul gandhi மேற்கொண்ட இந்திய நீதி மற்றும் ஒற்றுமைக்கான பயணத்தின் போது 15 மாநிலங்களில் உள்ள 110 மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களை சந்தித்தார் rahul gandhi. ஒற்றுமை பயணங்களில் rahul gandhi ஒரு பக்குவப்பட்ட தலைவராக பரிணாமமடைந்தார் என்றால் அது மிகையில்லை. பாஜகவால் பாதிக்கப்பட்ட ராஷ்டிரிய ஜனதாதளம், ஆம் ஆத்மி கட்சி, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா, சரத்பவாரின் தேசியவாத congress கட்சிகள் தங்கள் முரண்பாடுகளை கைவிட்டு rahulgandhiயையும் congress கட்சியையும் ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு அவரது செயல்பாடுகள் அமைந்தன. தென் மாநிலங்களில் எண்ணிக்கையை அதிகரிக்க முயற்சித்தது மட்டுமின்றி வடமாநிலங்களில் congress இழந்த தளங்களையும் rahul gandhi மீட்டெடுத்துள்ளார்.
குறிப்பாக உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாப் போன்ற மாநிலங்களில் காங்கிரசுக்கு ராகுல் பெற்றுத்தந்துள்ள வெற்றியை அக்கட்சியினரே கூட எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். ராகுல் காந்தியின் இந்திய ஒற்றுமை பயணங்கள் அக்கட்சிக்கு புத்துயிரளித்தது என்றே சொல்ல வேண்டும். அது மட்டுமின்றி மக்களின் ஆதரவு தளத்தை அதிகரிக்கவும் இந்தியா கூட்டணி கட்சிகளின் ஒற்றுமையை வலுப்படுத்தவும் உதவின. கடந்த இரு நாடாளுமன்ற தேர்தல்களில் எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெறுவதற்கான இடங்களை கூட பெற முடியாமல் திணறிய காங்கிரஸ் கட்சி தற்போது 99 தொகுதிகளில் வெற்றி பெற்று முத்திரை பதித்துள்ளது என்றால் அதற்கு ராகுல் காந்தியின் பிரச்சார உத்தியும் அவரது முன்முயற்சியால் உருவாக்கப்பட்ட கட்சியின் தேர்தல் அறிக்கையுமே காரணம். தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் அனைத்தையும் பொய்யாக்கி இந்தியா கூட்டணி 232 தொகுதிகளை கைப்பற்றியுள்ளது. பாஜக தனிப்பெரும் கட்சியாக அதிக இடங்களை பெற்றிருந்தாலும் ஆட்சியமைக்க தேவையான இடங்களில் அக்கட்சி வெற்றி பெற முடியாமல் போனதற்கு முக்கிய காரணமாக ராகுல் காந்தியே இருந்துள்ளார். குறிப்பாக பாஜகவின் கோட்டையாக கூறப்படும் உத்தரப்பிரதேசத்தில் இந்தியா கூட்டணி பாதிக்கும் அதிகமான, அதாவது 43 தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. கடந்த இரு தேர்தல்களில் பாஜகவுக்கு 25 தொகுதிகளையும் மொத்தமாக அள்ளிக் கொடுத்த ராஜஸ்தானில் காங்கிரஸ் 8 தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி கட்சிகள் 3 தொகுதிகளிலும் பஞ்சாபில் காங்கிரஸ் 7 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளன. பாஜகவின் அசைக்க முடியாத தளமாக கூறப்பட்ட குஜராத்தில் காங்கிரஸ் ஒரு தொகுதியில் வென்றதன் மூலம் பாஜகவின் 100% வெற்றி என்ற கனவை அடித்து நொறுக்கியுள்ளது. மராட்டியத்தில் பிளவுகளால் சின்னத்தை இழந்த தேசியவாத காங்கிரஸ் சிவசேனா கட்சிகளுடன் சேர்ந்து 30 தொகுதிகளை கைப்பற்றினார். கேரளாவில் காங்கிரஸ் கூட்டணி 18 தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ள நிலையில் வயநாடு தொகுதியில் போட்டியிட்ட ராகுல் காந்தி 3,64,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் ரேபரேலி தொகுதியில் 3,90,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசி தொகுதியில் போட்டியிட்ட மோடி 1,40,000 வாக்குகள் வித்தியாசத்தில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ள நிலையில் உத்தரப்பிரதேசத்தில் வெற்றி பெற்றவர்களிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் என்ற பெருமையை ராகுல் காந்தி பெற்றுள்ளார். ரேபரேலியில் ராகுல் காந்தி பெற்றுள்ள வரலாற்று வெற்றி வடமாநிலங்களில் காங்கிரஸ் கட்சியின் எழுச்சிக்கு வழிவகுக்கும் வகையில் அமைந்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளின் மூலம் இந்தியாவின் அரசியல் சாசனத்தையும் ஜனநாயகத்தையும் மக்கள் பாதுகாத்துள்ளதாக ராகுல் காந்தி மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். தேர்தல் முடிவுகள் வெளியான உடனேயே முதல் ஆளாக செய்தியாளர்களை சந்தித்த ராகுல் காந்தி, பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் இந்தியாவை ஆட்சி செய்வதை மக்கள் விரும்பவில்லை என்பதையே தேர்தல் முடிவுகள் காட்டுவதாக தெரிவித்தார்.
The main thing that this election has said The country has unanimously and clearly stated, we do not want Mr. Narendra Modi and Mr. Amit Shah to be involved in the running of this country.
rahul gandhiயின் அரசியல் பயணத்தில் மிக கடினமான காலகட்டமாகவே 18வது நாடாளுமன்ற தேர்தல் பார்க்கப்பட்டது. ஆனால் இந்தியா கூட்டணியின் முக்கியமான முகமாக மாறிய rahul gandhi அதில் வெற்றியும் பெற்று காட்டியுள்ளார். தொடர் தோல்விகளால் கிஞ்சித்தும் சோர்ந்துவிடாத rahul gandhiயின் செயல்பாடுகளும் வியூகங்களும் பிரச்சாரமும் congress கட்சிக்கு மிகப்பெரிய உத்வேகத்தையும் எழுச்சியையும் கொடுத்துள்ளது மட்டுமின்றி மோடியை எதிர்கொள்ளத்தக்க மிகப்பெரிய எதிர்க்கட்சித் தலைவராகவும் அவரை உயர்த்தியுள்ளன.
எதிர்க்கட்சித் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட rahul gandhi நீட் முறைகேடுகள் குறித்து விவாதிக்க வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தினார். இதற்கிடையே சபாநாயகர் தேர்வின் போது துணை சபாநாயகர் பதவியை மரபுப்படி எதிர்க்கட்சிக்கு வழங்க மறுத்த பாஜகவுக்கு கடும் கண்டனம் தெரிவித்தார். பாஜகவின் செயலை கண்டித்ததுடன் பாஜகவின் சபாநாயகர் வேட்பாளருக்கு எதிராக இந்தியா கூட்டணி சார்பில் போட்டி வேட்பாளரையும் அறிவித்து 48 ஆண்டுகளுக்கு பிறகு சபாநாயகர் தேர்தலை நடத்தும் சூழலை உருவாக்கினார். இதைத் தொடர்ந்து குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான எதிர்க்கட்சிகளின் விவாதத்தை தொடங்கி வைத்து ராகுல் பேசினார். அப்போது இந்து மதம் வெறுப்பை போதிக்கவில்லை என்றும் இந்துக்கள் அமைதியை விரும்புபவர்கள் என்றும் தெரிவித்தார். ஆனால் பாஜக 24 மணி நேரமும் வெறுப்பையே பரப்பி வருவதாகவும் உண்மையான இந்து தர்மத்தை பாஜகவினர் பின்பற்றவில்லை என்றும் சாடினார். அவர் பேசிக் கொண்டிருக்கும் போது குறுக்கிட்ட பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் இந்துக்களை வன்முறையாளர்களாக சித்தரிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்தனர்.
The Prime Minister, of course, who has a direct connection with God, speaks directly to God. Yes, the Paramatma speaks to Modi ji's Atma directly. Unlike with all humans, we are all biological. We are born, we die, but the Prime Minister is a non-biological being. And the Prime Minister says Gandhi is dead. And Gandhi was revived by a movie. I mean, can you understand the ignorance that Gandhi is dead and a movie revived the father of the nation? No, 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 Gandhi is not dead. Gandhi is alive. और जो लोग अपने आप को हिंदू कहते हैं वो 24 घंटा हिंसा, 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 नफरत, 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 असत्य, सत्य, असत्य। आप हिंदू हो ही नहीं।
हिंदू धर्म में साफ लिखा है, सत्य के साथ खड़ा होना चाहिए, सत्य से पीछे नहीं हटना चाहिए, सत्य से नहीं डरना चाहिए। अहिंसा हमारा प्रतीक है। अभय मुद्रा।
करोड़ों लोग अपने आप को गर्व से हिंदू कहते हैं, गर्व से हिंदू कहते हैं।
और संविधान ने मुझे सिखाया है कि मुझे विपक्ष के नेता को गंभीरता से लेना चाहिए।
மோடி, அமித்ஷா குற்றச்சாட்டை மறுத்த rahul gandhi RSS மற்றும் பாஜகவையே தான் குற்றஞ்சாட்டுவதாக கூறினார். ஆளும் பாஜக இந்துத்துவ அரசு என்றார் rahul gandhi. தொடர்ந்து பேசிய rahul gandhi, ராமர் பிறந்த அயோத்தியிலேயே பாஜகவை மக்கள் தோற்கடித்து விட்டதாக தெரிவித்தார். வீரர்களை பயன்படுத்திவிட்டு தூக்கி எறியும் பொருளைப் போல அக்னிவீர் திட்டத்தை பாஜக நடைமுறைப்படுத்தி வருவதாகவும் குற்றஞ்சாட்டினார். மணிப்பூரில் உள்நாட்டு போர் போன்ற சூழல் உள்ளதாகவும் புகார் கூறிய rahul gandhi, பிரதமர் மோடி ஏன் அங்கு செல்லவில்லை என்றும் கேள்வி எழுப்பினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.